நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத.
நம்மளுடைய முப்பாட்டனார், இந்திய நாட்டின் முதல் சுதந்திர போராட்ட மா மன்னர் பூலித்தேவர் ஐயா அவர்களை வணங்கி, நம்மளுடைய முப்பாட்டனார்கள் மருது சகோதரர்களை வணங்கி, நம்மளுடைய ஐயா கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவர் ஐயா அவர்களையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். அதாவது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம், அதாவது தமிழ்நாடு முழுவதும் எங்க என்ன பிரச்சனைனாலும் சரி முதல் குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம். அதே மாதிரி களத்திலையும் நின்று செயல்படக்கூடிய இயக்கம் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம். நம்மளுடைய முக்குலத்தோர் சமுதாய மக்களோடு மக்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்க வேண்டும் என்று பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் அரசியல் ரீதியாக களம் இறங்க தயார் நிலையில் நம்மளுடைய பொறுப்பாளர்களை தயார்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். தென்காசி வடக்கு மாவட்டம் சார்பாக இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து போன மீட்டிங்கில் வந்து கன்னியாகுமரியில் சொல்லியிருப்பேன், இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் நம்ம கட்சி வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ அதுக்குள்ள இன்னொரு மாவட்டத்திலிருந்து நம்ம பிஎம்டி கட்சியில் நம்மளுடைய தலைவர் இசக்கிராஜா தேவர் அவர்களுடைய செயல்பாட்டை பார்த்து இன்னொரு மாவட்டமும் இணைஞ்சிருக்கு நம்ம இயக்கத்தில். இப்போ இருபத்தி மூணு மாவட்டம் நம்ம தமிழ்நாட்டில் வலுவாக இருக்கும் நம்ம இயக்கம். அதனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக சுமார் நூத்தி முப்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதியில நம்ம இயக்க சார்பாக வேட்பாளரை நிறுத்த தயார் நிலையில் நம்மளுடைய பொறுப்பாளர்களை வந்து தயார்படுத்தி இருக்க கொண்டு கொண்டிருக்கிறோம். அதுபோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளரை நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில வேட்பாளரை கண்டிப்பா நிறுத்துறோம். அதே போல பஞ்சாயத்து பிரசிடண்டா இருக்கட்டும், வார்டு கவுன்சிலரா இருக்கட்டும், மாவட்ட கவுன்சிலரா இருக்கட்டும், எல்லா அரசியல் ரீதியா நம்ம கட்சி ரீதியாக நம்ம பொறுப்பாளர்களை கண்டிப்பா நிப்பாட்ட போறோம். அதாவது வெற்றியோ தோல்வியோ அது அப்புறம், நம்ம நின்று நம்ம களத்துல நின்று நம்ம வாங்கக்கூடிய ஓட்டை வந்து அதாவது எ- நம்ம வாங்கக்கூடிய ஓட்டுனால எதிர்க்கு, அதாவது ஆளுகின்ற ஆளுகின்ற கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், நம்ம வாங்குற ஓட்டுல அதுல ஏதோ ஒரு கட்சி வேட்பாளர் கண்டிப்பா தோப்பான். அப்போ தெரியும், ஆளுங்கட்சிக்கும் தெரியும் எதிர்கட்சிக்கும் தெரியும் நம்ம இயக்கத்தை பத்தி. அதனால நம்ம கண்டிப்பா அதே போல நம்ம தலைவர் நிற்கக்கூடிய இடத்துல நம்ம எல்லாரும் களப்பணி செஞ்சு நம்ம தலைவரை கண்டிப்பா நம்ம சட்டமன்றத்திற்கு கண்டிப்பா அனுப்பணும். நம்ம தலைவரை சட்டமன்றத்துக்கு அனுப்பியாச்சு அப்படின்னா இங்க நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்துல ஒருத்தர் கீழே புல்லு தட்டி கூட கீழே விழ முடியாது. சட்டமன்றத்துல எதிரொலிக்கும், அங்க வெட்டிக்கும் கழுத நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா. அதனால நம்ம தலைவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நம்ம எம்எல்ஏ ஆக்கி சட்டமன்றத்துக்கு கண்டிப்பா அனுப்பணும். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் கண்டிப்பா தேவை. முக்குலத்தோர் சமுதாயத்தில் உள்ள அனைத்து உறவுகளும் நம்ம கண்டிப்பா களப்பணி செய்யணும். கண்டிப்பா சப்போர்ட் செஞ்சா கண்டிப்பா நம்ம சமுதாயத்துக்கு பாதுகாப்பா இருக்கும். அதே போல நம்ம அதாவது இந்த இந்த தொகுதி வந்து சங்கரன்கோவில் தொகுதி, இது தனி தொகுதியா இருக்கு. கண்டிப்பா நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பா, நம்ம எஸ்கே ராஜா தேவர் நம்ம தலைவர் சார்பா அதுக்கு கண்டிப்பா நம்ம போராட்டத்தை கையில் எடுத்து நம்ம ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை செஞ்சு இந்த சங்கரன்கோவில் தனி தொகுதியை கண்டிப்பா பொது தொகுதியா மாத்துறதுக்கு கண்டிப்பா நம்ம களத்துல இறங்கி கண்டிப்பா போராட்டம் பண்ணுனா மட்டும்தான் எதையும் நம்ம சாதிக்க முடியும். அதாவது ஓடாத மானும் போராடாத இனமும் நம்ம எதையும் வென்றதா சரித்திரம் கிடையாது. அதனால கண்டிப்பா நம்ம போராட்டம் பண்ணுனா மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். அதே போல நம்ம வாசுதேவநல்லூர் தொகுதி, அதையும் அந்த தனி தொகுதியை கண்டிப்பா பொது தொகுதியா மாத்தியே தீரணும். அதே போல தென்காசி பாராளுமன்ற தொகுதி, ஆமா தென்காசி பாராளுமன்ற தொகுதியவும் அதை பொது தொகுதியா கண்டிப்பா மாத்தியே தீரணும். இந்த மூணையும் வச்சு மிகப்பெரிய போராட்டம் நம்ம தலைவர் தலைமையில நடக்கும். அதுக்கு இந்த ரெண்டு தொகுதி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் மட்டுமல்ல, மாத்தி சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் கண்டிப்பா வருவாங்க. வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நம்ம செய்வோம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே போல நம்ம தலைவர் வந்து மேடை மேடையா சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, அதாவது மது அருந்தக்கூடாது, இளைஞர்கள் குடும்பத்தை பார்க்கணும். அதே போல் படித்து பட்டம் வா படித்து பட்டம் வாங்கி அதிகாரி ஆனால் மட்டும்தான் நம்ம அதிகாரத்தை பெற முடியும்னு சொல்லி பல மேடைகளில் நம்ம தலைவர் பேசிகிட்டு இருக்காப்புல. அதை எல்லா இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் பின்பற்றணும்னு சொல்லி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இந்த சங்கரன் கோயிலில் நம்மளுடைய கோமதி அம்மன் கோவிலில் வந்து நம்மளுடைய முப்பாட்டனார், அதாவது இந்திய நாட்டின் முதல் சுதந்திர போராட்ட மாமன்னர் காத்தப்ப பூலித்தேவர் அவருடைய சிலையை வந்து உள்ள கோவிலுக்குள்ள ஒரு போட்டா இருக்கு. அந்த போட்டாவை எடுத்துட்டு உள்ள திருவுருவ வெண்கல சிலையை வைக்கிறதுக்கு சில மறுப்புகள் வருது. சரியான ஆர்டர் கொடுக்க மாட்டேங்காங்க இந்த அரசாங்கம். அதனால வந்து கண்டிப்பா அதாவது பூலித்தேவர் வந்து இந்த உலகில் அவர் பிறந்து இந்திய நாட்டின் வெள்ளை பிரிட்டிஷ் வெள்ளைக்காரனை வந்து ஓட ஓட விரட்டலாம் அப்படின்னா இன்னைக்கு இந்த அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்றவனும் சரி நம்மளும் சரி இந்த உலகத்துல நம்ம இருந்திருக்கவே மாட்டோம், இப்ப வாழ்ந்திருக்கவே மாட்டோம். எல்லாத்துக்கும் காரணம் அந்த நம்மளுடைய ஐயா பூலித்தேவர் தான். அதனால அவருடைய சிலையை வந்து சங்கரன் கோவில் கோவிலுக்குள்ள அவருடைய அறையில வைக்கிறதுக்கு இந்த மறுப்பு, அந்த மறுப்பை அந்த தடையை கண்டிப்பா உடைச்சி எறியணும். வரக்கூடிய நம்ம சங்கரன் கோவில் கோமதி அம்மன் அந்த ஆடி தௌசருப்புல வந்து அனுமதி கொடுத்தாலும் சரி கொடுக்கட்டாலும் சரி நம்ம லட்சம் பேர் போய் நம்ம ஐயா சிலைய நம்ம கோயிலுக்குள்ள அவருடைய அறையில கண்டிப்பா வைக்கும், அது உறுதியா நடக்கும். அதே போல இங்க சிறப்பா கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நமது தென்காசி வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த கூட்டம் போன ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அதாவது அரசியல் ஆலோசனை கூட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது. அதை பார்த்தவுடன் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய மாவட்டங்களில் அதே அரசியல் ஆலோசனை கூட்டம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டமாக நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் வந்து தங்கவிருமன். நான் மாநில அமைப்பு செயலாளர், மதுரை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்மளுடைய நிகழ்ச்சி என்னதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லி கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்துருந்து கேட்டா நல்லா இருக்கும். வரையில எல்லாருமே அதிகமா உட்காந்துருந்தீங்க, இப்ப எங்க போயிருக்கீங்கன்னு தெரியல.
அதாவது என்னன்னா, நம்ம சமுதாயம் எதுல தோத்து போகுதுன்னா இதுலதான், இந்த ஒற்றுமை தான் இல்லாம தோத்து போறோம். ஏன்னா வரையில எல்லாருமே ஆர்ப்பரித்து வர்றோம். ஏன்னா இந்த சங்கரன் கோயில்ல வந்து ஒரு முப்பெரும் விழா நடந்துச்சு, பயங்கரமான கூட்டம், கிரௌடு, காரு, வண்டி அவ்வளவு இருந்துச்சு. ஆனா அந்த மண்டபத்துக்குள்ள போகையில நம்ம நிர்வாகி பூரா எங்கடான்னு தேடுற மாதிரி ஆயிப்போச்சு. காரணம் என்னன்னா, உள்ள இருக்க அந்த பொதுமக்கள் இருக்காங்க, நம்ம நிர்வாகி இருக்கணும். ஏன்னா I S report என்ன சொல்லுன்னா, அவங்க சார் பொதுமக்களை காட்டி நிர்வாகிகள் பொதுமக்களோட பொதுமக்களை நிர்வாகிகள் பூரா இருக்காங்க அப்படின்றத நம்மளுடைய P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துக்கு வந்து மிகப்பெரிய பலம். இன்னைக்கு இசைக்கு ராஜா தனி ஒரு ஆளா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு ஆலமரமா வளர்ந்து நிற்கிறது காரணம் நம்மளுடைய சமுதாய இளைஞர்கள், பொதுமக்கள் அவர் மேல வைத்திருக்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து எப்பவுமே குறையக்கூடாது. இன்னைக்கு நடக்கிற இந்த அரசியல் ஆலோசனை கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளாட்சி தேர்தல், இன்று நம்ம கிராமத்தில் நடக்கக்கூடிய பிரசிடென்ட், வார்டு மெம்பரு, ஒன்றிய கவுன்சிலரு, மாவட்ட கவுன்சிலர், இது போன்ற எலெக்ஷன்லயும் நம்ம நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்ளணும், எதிர்த்து போட்டியிடணும். ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது ரெண்டாவது. காரணம் என்னன்னா, எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துல நிர்வாகி வளர்ந்திருக்கான். இவனோட எதிர்த்து நம்ம போட்டி போட்டோம்னா நம்ம டெபாசிட்ல காலியாகும், இல்ல நம்ம தோல்விக்கு இவங்க ஒரு காரணமா வருவாங்க. அப்ப இவங்களுடைய கோரிக்கை என்ன, இவங்களுடைய எந்த ஒரு விஷயத்தை அவங்க எதிர்நோக்கி வர்றாங்களோ அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டா அவங்க நம்மளுக்கு ஆதரவு தருவாங்க. இவங்ககிட்ட நம்ம பிரச்சனை பண்ண வேணாம்ன்றத வந்து முன்னக்கூடியே நம்ம அவங்களுக்கு சொல்லாம நம்மளுடைய செயல்பாட்டு மூலியமா தெரியப்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மாவட்டமா இதே ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இப்ப ரெண்டாவது மாவட்டமா நம்ம தென்காசி வடக்கு வந்திருக்கு. இனி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வடக்கு தெற்கு நான்கா பிரிச்சிருக்கோம், மூணா பிரிச்சிருக்கோம். இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் ஒன்றாவே ஒருங்கிணைந்த ஒரே மாவட்டமாவே இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளுடைய நிர்வாகிகள் என்ன செய்யணும் அப்படின்றதுதான் இந்த ஆலோசனை கூட்டம். ஏன்னா தம்பி கோட்டூர் சாமி வந்து மாநில வர்த்தக அணி பிரிவுல வந்து ரொம்ப தெளிவா பேசினாப்ல. ஏன்னா நம்ம கட்சி நிர்வாகிகள் பேசின பேச்சிலே வந்து கோட்டூர் சாமி பேசினதான் வந்து அந்த பொறுப்புக்கு ஏத்த பதிவு. ஏன்னா நம்ம பொருளாதாரத்தை எப்படி பெருக்கணும், நம்ம அதுக்கான வழிமுறைகளை என்ன செய்யணும், ஏன்னா வர்த்தக அணின்னா என்ன செய்யணும், என்ன நம்மளுடைய செயல்பாடு என்னன்றது நிர்வாகி பேசினதுல கரெக்டா பேசினது நம்ம தம்பி கோட்டூர் சாமி. ஏன்னா பொருளாதாரம்ன்றது எவ்வளவு முக்கியம்ன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியணும். இன்னைக்கு ஒரு பொருளாதாரத்தினாலதான் நம்ம சமுதாயம் ரொம்ப பின்தங்கி இருக்கோம். தம்பி சொன்ன மாதிரி போர்க்குடி தொழில் தான் நம்மளுக்கு. நம்ம எந்த தொழில நம்ம கொடிகட்டி பறந்துருக்கோம் சொல்லுங்க பாப்பா. எல்லாம் சொல்லுவாங்க இந்த வட்டி தவணை கொடுக்கறது அது எதுல இருந்து வந்தது? இந்த போர்க்குணம் தான். முரட்டுத்தனமான அரக்கத்தனமான குணம் கொண்டவங்க இந்த தேவர் சமுதாய மக்கள் அப்படின்றதுனால இந்த வட்டி தவணை கொடுக்கிற தொழில் அவங்களுக்கு தான் செட் ஆகும். மளிகை கடை நாடாருக்கு செட் ஆகும்.
நகைக்கடை, அடகு கடை செட்டியாருக்கு செட் ஆகும். ஆஹ் பருத்தி புண்ணாக்கு இந்த மாதிரியான தொழில்கள் வந்து கவுண்டர்களுக்கு செட் ஆகும். இப்படி ஒவ்வொன்றும் தனித்தனியா பிரிச்சாங்க. ஆனா தேவமாருக்கு எந்த தொழிலை பிரிச்சிருக்கோம், எதை நம்ம கையில எடுத்திருக்கோம், எல்லாத்துலயுமே மிச்சப்பட்டது பாவப்பட்டதவா நம்ம எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதனால நம்ம சமுதாயம் இன்னும் வளராம மிகப்பெரிய ஒரு பின்தங்கிய நிலையில தான் இருக்கும். இந்த நிலைகள் மாறணும்னா நம்மளுடைய குழந்தைகளை நல்லபடியா படிக்க வைக்கணும். படிச்சு முடிக்கிறீங்களா, நல்ல படிப்பு வந்தா ரெண்டு டிகிரி மூணு டிகிரி முடிச்சு நல்ல பெரிய ஹை லெவல்ல கவர்மெண்ட் அதிகாரியா போயிடணும். இல்லையா நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்னா ஒரு டிகிரி பேருக்கு பின்னாடி ஒரு டிகிரி போட்டுட்டு வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன வழி, அந்த தொழில நீங்க இறங்கிடணும். இதுதான் உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கும், நம்ம குடும்பத்தை காப்பாத்தும். நீங்க பெண் பிள்ளைகளை படிக்க வைங்க. படிக்க வைக்கும் போது ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் நீங்க என்ன கோளாறு சொல்லி வளர்க்கணும், பொறுமையை கத்துக் கொடுங்க. வீட்டுல இருக்கக்கூடியவங்க பாசத்தை சத்து பாசத்தை கத்துக் கொடுங்க. தாய் தகப்பன் பிள்ளை அப்படின்னு ஒரு உணர்வோட உட்கார்ந்து நீங்க பேசுனீங்கன்னா அந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். அதே ஒற்றுமையை தெருவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் நீங்கள் பிஎம்டி நிர்வாகிகள் செய்தால் பிஎம்டி நிர்வாகிகளோட பின்னால் இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துக்கு ஒட்டுமொத்த கிராமமும் நம்மோடு வந்து இணைந்து செயல்படும். இன்று நம்ம பிஎம்டி நிர்வாகிக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் நீங்க ஒண்ணு சேராதீங்க, மக்கள் பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் நீங்க ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சமுதாயத்துல அவங்க சமுதாயத்துக்கு மட்டும் பிரச்சனைனா வரமாட்டாங்க. ஒட்டுமொத்த சமுதாயத்துல எங்க பாதிக்கப்பட்டாலும் அதுல பிஎம்டி நிர்வாகிகள் முன்னாடி வந்து நிப்பாங்க அப்படின்ற பயத்தையும் அந்த அச்சத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம நிர்வாகிகள் திறன்பட செயல்பட வேண்டும். இன்று நடக்கக்கூடிய இந்த ஆலோசனையும் இந்த அறிமுக விழா இந்த கூட்டமானது மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த அன்பு சகோதரர் வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் தம்பி மகேஷ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ஒவ்வொரு நிர்வாகி கூட்டத்தையும் இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் செயல்படுத்தும் போதுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாக முடியும், யார் எங்க இருக்காங்க. ஏன்னா ஒரு எதிரே பாக்குறோம், உள்ளூர்காரங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு ஊரை விட்டு இன்னொரு பக்கத்து ஊருன்னா இவர் நம்ம கட்சியில இருக்காரா, அவங்க முதல் நம்ம ஆளுகளான்றதே தெரியாம இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம முக்குலத்தோர் அமைப்பு மட்டும் இந்த பிஎம்டி நிர்வாகத்துல இல்ல, எல்லா சமுதாய இளைஞர்களும் இந்த பிஎம்டி பிஎம்டியோட இசைக்கு ராஜா கொள்கையை பிடிச்சி, இசைக்கு ராஜாவுடைய பேச்சுவார்த்தைகள் பிடிச்சி, இசைக்கு ராஜாவுடைய செயல்பாடுகளை பிடித்து இன்னைக்கு வந்து இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா இளைஞர்கள் மட்டும் இல்ல, ஒவ்வொரு கிராமம் கிராமமாக இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தேனியில வருஷ நாடு கிட்டத்தட்ட ஒரு மலைப்பகுதி, அங்க அந்த கிராமத்துல எல்லாருமே வசிக்கிறாங்க. நம்ம முக்குலத்தோர் வந்து பெருவாரியான மக்கள் அங்க இருக்கும். அப்படி கிராமமே ஒண்ணு சேர்ந்து வர்றாங்கன்னா அவங்களுக்கு இருக்க பாதிப்புகளுக்கு நம்மளுடைய பிஎம்டி நிர்வாகிகள் போய் இறங்கி நின்று முழு மூச்சா செயல்படுறாங்க. அது மாதிரி நம்மளுடைய நிர்வாகிகள் எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கிராமம் எந்த இனமாக இருந்தாலும் பாகுபாடு இன்றி அவர்களுக்கு இறங்கி வேலை செய்யுங்க. பாதிக்கப்பட மோசம் மனுஷனா பாருங்க, எதிர்த்து வர மோசம் நம்ம இனமா பாருங்க. நம்மளை எதுக்க மோசம் இனத்தை பாரு, பாதிக்கப்பட மோசம் அவனை மனுஷனா பாரு. யாரு நம்மளை வந்து அடிக்க துன்புறுத்துறான மோச அவனை விட்டு கொடுக்கவே வேணாம். அன்று அதாவது நம்ம சமுதாயத்துக்காக வந்து எத்தனையோ தலைவர்கள் குரல் கொடுத்தாங்க, ஆனாலும் எல்லாருமே நிலைச்சு நிக்க முடியல. ஆனா இன்னைக்கு இசக்கிராஜா எதுவா இருக்கா அப்படின்னா எல்லாமே, அதாவது முக்குலத்தோர் நம்ம கள்ளர் மறவர் அகமுடையாருக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தலைவரும் நம்ம சொல்லுவோம். கள்ளருக்கு வந்து ராஜராஜ சோழன் மூ மூக்கையா தேவரை சொல்லுவோம். அகமுடையாருக்கு வந்து நம்ம மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சொல்லுவோம். மறவர்களுக்கு வந்து நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லுவோம். இந்த மூன்றையும் ஒரு சேர்ந்த ஒரு தலைவர்னா நம்ம கே என் இசக்கிராஜா தேவர் தான். காரணம் என்னன்னா, கல்விக்கு உதவி செய்வதில் மூக்கையா தேவராகவும், வீரத்தையும் வேகத்தையும் சிறந்த முறையில் செயல்படுத்துவதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராகவும், வீரம் மட்டும் நம் சமுதாயத்தை பாதிக்கப்படும் போது வீரத்தோடு செயல்படுவதில் மருது சகோதரர்களாக இசக்கிராஜா இன்னைக்கு திகழ்ந்துகிட்டு இருக்காப்ல. காரணம் இந்த எல்லாத்தையும் அனுபவப்பட்டது. இசக்கிராஜா பிறக்கும் போதே சமுதாய தலைவரா வரல, நேரடியா எடுத்தனுமே ஆட்சிக்கு நம்ம கட்சி ஆரம்பிப்போம்லாம் வரல. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஒவ்வொரு அமைப்பிலையும் பயணிச்சிருக்கோம். நானும் இசக்கிராஜாவும் இருபது ஆண்டு காலமாக, எனக்கு முன்னாடி அவர் சீனியர், கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வயசுல இருந்து இசக்கிராஜா அரசியல்ல கட்சியில இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காப்ல. நான் ஒரு பதினஞ்சு வருஷமா நானும் இசக்கிராஜாவும் பழக்கத்துல இருக்கோம். எத்தனையோ தலைவர்களை உருவாக்கணும். இன்னைக்கு நாங்க வந்து தனி ஒரு அமைப்பா இன்னைக்கு வர காரணம், எல்லாராலையும் பாதிக்கப்பட்டு எல்லாராலையும் ஏமாற்றப்பட்டு இந்த சமுதாயத்தை வைத்து யாரும் ஏமாத்தி விடக் கூடாது என்று இனி இன்னொரு தலைவர் உருவாகதை விட நாம் தலைவராக உருவாக வேண்டும் என்று ஆரம்பிக்கப்பட்டதான் பி என் கே என் இசக்கிராஜா தேவரால் பி எம் டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம். பி எம் டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்பது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது, மக்களை அடமானம் வைத்து தன் வயிறை வளர்ப்பதற்கோ பணம் சம்பாதிப்பதற்காக இல்ல. கே என் இசக்கிராஜா ஒரு காலத்திலும் ஒரு பொழுதும் ஒரு கனவில் கூட தன் மக்களையும் சரி தன் சமுதாயத்தையும் ஏமாத்தி இந்த சமுதாயத்தை வைத்து பிழப்பு நடத்த வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று கனவில் கூட நினைக்காத ஒரு நல்ல தலைவர் என்றால் நம்மளுடைய தலைவர் கே என் இசக்கிராஜா. இப்படிப்பட்ட தலைவரை நாம் தேர்ந்தெடுத்து நம்ம நாம் அவரை கொண்டாடுவதற்கு காரணம் அவருடைய வளர்ச்சிக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவரின் எதிர்பார்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் ஜெயித்து தன் குடும்பத்தை காக்க வேண்டும் என்றல்ல, தன் சமுதாயத்தை தமிழகத்தில் எங்கு பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவனாக இசக்கிராஜா வர வேண்டும். அவருக்கு ஒட்டுமொத்த நமது சமுதாய மக்களும் முக்குலத்தோரும் சாதி மத பேதமின்றி பாகுபாடின்றி அவரை வளர்க்க வேண்டும். முக்குலத்தோருக்கு குரல் கொடுப்பார், அனைத்து சமுதாய மக்களையும் ஆதரிப்பார். உனக்கு ஒரு வேலை என்றாலும் அது என் சமுதாயத்துக்கு ஒரு வேலை என்றாலும் சமமாக செய்யக்கூடிய இடத்தில் கே என் இசக்கிராஜா இருப்பார். ஆகவே நம்மளுடைய நிர்வாகிகள் இன்று தென்காசி வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தென்காசி தெற்கு மாவட்டத்தில் இருந்தும் நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள். அண்ணன் ஓபிஎஸ் அணியிலிருந்து அண்ணன் வந்திருந்தார். ஆகவே அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுகளையும் மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு இன உணர்வோடு நமது சமுதாய வளர்ச்சிக்காக ஒவ்வொருவரும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட நிர்வாகிகளை இந்த பி எம் டி பாதுகாப்பு இயக்கம் பெற்றிருப்பது மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய வளர்ச்சி. இந்த வளர்ச்சி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வளர்ந்து கொண்டே போக வேண்டும். ஒருவருக்கொருவர் சமுதாயத்தையும் நம்மளுடைய P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தையும் வளர்ப்பதற்கு நீங்கள் அரும்பாடுபட்டு சமுதாய பணியில் ஈடுபடுங்கள். எந்த இடத்திலும் சாதி பார்த்து பழக வேண்டாம். பழகுவதற்கு சாதி தேவையல்ல. தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு தான் சாதி தேவையே தவிர பழகுவதற்கு அல்ல. நான் ஒவ்வொரு மேடையிலும் சொல்வது அதுதான். ஏன்னா சாதிக்கு அப்பாற்பட்டு சமுதாயத்தை வளர்க்கக்கூடிய நமது தலைவர் எல்லா சாதியும் நேசிக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும். ஒன்று ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வாழ்ந்த இந்த தமிழகத்தில் நம் சமுதாயம் அனைவருக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுக்க பாடுபட்ட சமுதாயம், அனைவருக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுக்க பாடுபட்ட சமுதாயம் போதுதான் ஞாபகத்துக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு கழுசடை திருநெல்வேலியில சங்ஷன்ல நின்று பேசுறீங்க. ஆஹ் நேதாஜி நாடு விட்டு ஓடிட்டாராம். எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல ஓடிட்டாராம். இவரை வந்து டிக்கெட் எடுத்து அனுப்பி கொடுத்தாரு. இவர் இவர் அனுப்பி கொடுத்தவரே, இது உனக்கு என்னத்த சொல்றது. அதுக்கு அடுத்து கேட்டா உங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் அவர் நடத்தின ஆர்மிக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்ல, இவர் ஆளே அனுப்பல, சும்மா சொல்றாங்க. அறுநூறு பேரு ஆயிரம் பேர் அனுப்புனாருன்னு சொல்லி சொல்றாங்க. சத்தியமா இல்ல. எந்த கோயில சத்தியம் பண்ற? உங்க ஆத்தா அப்பனை வச்சு சத்தியம் பண்ணியா? நீ என்னமா நீ என்னமா நேதாஜி காலத்துல வாழ்ந்தியா? இல்ல தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்த பக்கத்து வீட்டுல இருந்தியா நீ? பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு தெரியுமா உனக்கு? உன்னை விட கேவலமாகவும் உன்னை விட மானங்கட்டத்தனமா அரசியல் எங்களுக்கும் செய்ய தெரியும், பேசவும் தெரியும். அப்படிப்பட்ட வம்சத்தில் நாங்கள் வரல. மாமன்னர் பூலித்தேவன் பிறந்த மண்ணில் நின்று பேசுகின்ற முதல் சுதந்திர போராட்ட வீரர் வாழ்ந்த பூமி, அந்த மண்ணில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் வீரம் பொதுவு, உனக்கு மட்டும் வீரம் இல்ல. நீ வளர்றதுக்கு உன்னுடைய சமுதாய மக்களுக்கு நல்லது செய்ய, பொது சேவைகள் செய்ய நீ வளர்ந்து போ. ஆனா இந்த இடத்துல கே என் இசக்கிராஜா வளர்ந்து வருகிறார். அந்த சமுதாயத்தை நாம் சீண்டினால் அவர்கள் நம்மோடு எதிர்த்து போரிடுவார்களோ, சண்டையிடுவார்களோ, இல்ல நம் மீது வழக்கு தொடுப்பார்கள் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக உன் மீது வழக்கு தொடுக்கப்படுகிறோம். இந்த மீட்டிங் முடிந்த மறுகணம் உன் மீது கம்ப்ளைண்ட் நான் இந்த போலீஸ் ஸ்டேஷன் நான் பண்ணத்தான் போகிறேன். சரியா? நீ ஏதோ பேசிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க. நீ வளரணும்னா உன்னுடைய சுய சரித்திரத்தை பயன்படுத்தி நீ வளர்ந்து கொள். இந்த அரசியல் விளையாட்டு இங்க வேண்டாம். அதே மாதிரி இந்த வரலாறு கூட்டம் நீங்களா திருந்துங்க. தயவு செய்து உங்களுடைய வரலாறை நீங்கள் காப்பாற்றுங்கள். நாங்கள் வந்து தடைய தடை விதிக்க போறதில்ல, நாங்க அதுக்கு தடை சொல்ல போறதும் இல்ல. எங்க வரலாறை எடுத்து எங்க அப்பன் பேரு காசிநாதன்னா அவர் எனக்கு அப்பன் எனக்கு இன்சியல் கொடுத்திருக்காரா? எங்க அப்பன் இன்சியல் இருக்கிறா உனக்கு கேக்குற? அப்ப உங்க அப்பன் எங்கடா போனாரு? உங்க அப்பன் யாருன்னு உனக்கு தெரியலன்னா கெஜெட்டர்ல போய் கேளு, இல்ல தகவல் உரிமை சட்டத்துல கூட போடு. சரியா? அதை விட்டுட்டு உட்காந்துக்கிட்டு எங்க அப்பனை உங்க அப்பன், இது என்ன பழக்கம்? இந்த முக்குலத்தோர் வரலாறு திருவதே உன்னுடைய இதா போச்சு. நாங்க முக்குளத்தோர்னா நீ முக்குலத்தோர், நாங்க பாண்டியர்னா நீ பாண்டியர், நாங்க தேவர்னா நீயும் தேவர். என்ன கணக்கு இது? இது என்ன இது இது என்ன ஒரு அரசியல்? கட்சி வளர்க்கிறது எப்படி வளர்க்கணும்? மக்களுக்கு என்ன செய்யணும்? சமுதாயத்துக்கு என்ன செய்யணும்? நீ பொதுவான வாழ்வில் ஈடுபடுறேன்னா யாரு மனதையும் புண்படுத்தாமல் செயல்பட வேண்டும்.
இந்த வரலாறு திருடுவது தப்பான ஒரு செயல்களை ஒரு சமீப காலமாக செய்து கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட வரலாற்று திருடுகளை முறைப்படுத்துவதற்கு தான் கே என் இசக்கிராஜா மிகவும் போராடி கொண்டு அதற்கான ஆதாரங்களை திரட்டி இன்று இருக்கக்கூடிய வலைதளங்களில் அவர் ஒவ்வொரு நாளும் வீடியோக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். யார் பாண்டியர் என்ற சர்ச்சையும் முடிந்து இன்று ஆளுகின்ற திராவிட அரசு, இன்று இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மறவர்கள் தான் பாண்டியர்கள், வீர மறவர்கள் என்று அவருடைய அறிக்கையை கொடுத்து விட்டார். இதுக்கு மேல் உங்களுக்கு என்ன ஆதாரம் வேண்டும்? நீ சொன்ன வாய் ஆதாரம், அவர் முதலமைச்சர், தமிழகத்திற்கு அவர் முதல் மந்திரியாக இருக்கக்கூடிய அவரே பாண்டியர்கள் யார் என்று கூறிவிட்டார். இதற்கு மேல் உனக்கு என்ன ஆதாரம் வேணும்? அப்படியே ஆதாரம் வேண்டும் என்றால் நாங்கள் தான் கேட்டு விட்டோம். கல்வெட்டு எடுத்துக்குவா. முகலாய பேரரசு காலம் எந்த காலமோ அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை இருக்கக்கூடிய புத்தகங்கள் எங்க இன்றும் தெரியும். அமெரிக்க வெள்ளை மாளிகையில் இருக்கிறது யார் பாண்டியர்கள், யார் முரட்டுத்தனமான போர்க்குடி மக்கள் என்று. அங்கு சென்று உன்னுடைய வரலாற்று பதிவுகளை பதிவிடு, அவர்கள் ஏற்றுக்கொண்டால் நீ சொல்லு. பேர் வைக்கிறதுனாலயோ இந்த பிளெக்ஸ்ல போஸ்டர்ல படம் போட்டுக்கிறதுனாலயோ நீயும் நானும் சமமா ஒன்னா ஆயிட முடியாது. வா பேசு, சமமா பழகு. ஆனா அதுக்காக என் பேரை எடுத்து நீ வச்சுக்கிறது தப்பு. இன்று இருக்கக்கூடிய நமது தென்காசி வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளையும் ஒரு சில மன வருத்தங்களையும் கலைந்து ஒவ்வொரு நிர்வாகியும், ஒன்றிய நிர்வாகி, கிளை நிர்வாகி, மாவட்ட பொறுப்பாளர், மண்டல பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் என்று தங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கலந்து ஆலோசித்து நல்ல முறையில் தென்காசி வடக்கு மாவட்டத்தை வளர்க்க வேண்டும். தென்காசி வடக்கு மாவட்டத்தினுடைய செயல்பாடுகள் நம்முடைய பி எம் டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அரசியல் களம் நம்மளுடைய பி எம் டியின் வருங்கால எதிர்காலமாக அமைய உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பையும் கேட்டு நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மண்ணிலிருந்தே வரட்டும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே பிஎம்டியோட ட்ரஸ்ட் அக்கௌண்ட் நம்பர் தெரியும். உங்களுடைய சந்தா பணத்தை இங்கிருந்தே தொடங்குங்கள். இனி ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துல முடிஞ்சு போகும்போதே உங்களுடைய சந்தா பணத்தை வந்து நீங்க செலுத்திருங்க. நன்றி அவர்களே, வணக்கம்.